ஃபேஸ்புக்ல. என்ன அப்படின்னா, ஆசிரியர் வந்து வீட்டு பாடம்லாம் கொடுப்பாங்கல்ல ஸ்கூல்ல, அந்த மாதிரி வந்து வீட்டு பாடம்லாம் கொடுத்துருக்காங்க. அப்ப இவங்க வந்து எழுதிட்டு போயிட்டு காமிச்சிருக்காங்க. அவங்க மிஸ் வந்து மார்க் போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அதை வந்து அவங்க கேட்கும் போது சொல்றாங்க, நம்ம கஷ்டப்பட்டு எழுதியிருக்கோம், அவங்க வீட்டு பாடம் ஒரு வேலையை சொன்னாங்க, நம்ம அந்த வேலையை செஞ்சிருக்கோம், பாடங்கள்லாம் எழுதி போயிருக்கோம். அப்ப அவங்க நமக்கு ஏன் thanks சொல்லாம ரைட்டு போட்டு அனுப்புறாங்கன்னு கேட்டாங்க. ஏன் நமக்கு நன்றி தானே சொல்லணும், அவங்க கொடுத்த வேலையை நம்ம செஞ்சுட்டு போயிருக்கோம்ல, அப்ப நமக்கு நன்றி சொல்லணும், ஏன் அவங்க வந்து அந்த நன்றியே எனக்கு சொல்லல அப்படின்னு அங்க டீச்சரை கேள்வி கேட்டிருக்காங்க. அதுல இருந்து அவங்க கிட்ட நான் பேசும்போது ஏதாவது செய்யும் போது அன்னையில இருந்தே நான் நன்றி ஏதாவது சொல்லிட்டு இருக்கேன். நன்றி அபேகா. அடுத்து அவரை தொடர்ந்து கயல் அவர்கள்.
வணக்கம், என் பெயர் கயல். நான் bell Tamil medium middle school படிக்கிறேன். நான் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். அன்பை வெளிப்படுத்தும் விதம். ஒரு நாள் வகுப்பறையில் ஆசிரியர் மாணவர்களிடம் அன்பை வெளிப்படுத்தும் எதையும் கொண்டு வாருங்கள் என்று கூறி 4 மாணவிகளை அனுப்பினார். திரும்பி வந்த மாணவிடம் ஒரு மாணவிடம் கைகளில் மலர் இருந்தது, இன்னொரு மாணவியிடம் வண்ணத்து பூச்சி இருந்தது, மற்றொரு மாணவிடம் ஒரு குஞ்சு பறவை இருந்தது. 4 மாணவர்களில் முதலில் கிளம்பி போன மாணவி கடைசியில் வெறும் கையுடன் திரும்பி வந்தார். ஆசிரியர் அந்த மாணவிடம், நீ ஏன் எதையும் கொண்டு வரவில்லை என்று கேட்டார். அதற்கு அந்த மாணவி, நானும் மலரை பார்த்தேன், அழகா இருந்தது, செடியில இருக்கட்டும் என்று விட்டுவிட்டேன். வண்ணத்து பூச்சியை பார்த்தேன், அழகா இருந்தது, சுகதினமாய் பறக்கட்டும் என்று விட்டுவிட்டேன். குஞ்சு பறவைகளை பார்த்தேன், தாய் பறவை தேடும் என்று விட்டுவிட்டேன் என்று பதில் கூறினார். மாணவி கூறிய பதிலை கேட்டவுடன் ஆசிரியர் அந்த மாணவி அணைத்துக் கொண்டார். அன்பு என்றால் இதுதான், ஒன்றுமே கொடுக்க வேண்டாம், எதையும் பறிக்காமல் இருந்தால் அதுவே போதும் என்றார். நன்றி.